Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். இந்திய வரலாற்றில் முதன் முறையாக சீர்காழி சட்டநாதபுரம் சுபம் வித்யா மந்திர் பள்ளியில் கியூப் சேட்டலைட் விண்ணில் ஏவப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே சட்டநாதபுரம் சுபம் வித்யா மந்திர் பள்ளி மற்றும் சென்னை கோலா சரஸ்வதி பள்ளி மாணவர்கள் இணைந்து சுபம் வித்யா மந்திர் பள்ளி பயிற்சி பட்டறையில் உருவாக்கிய கியூப் சேட்டலைட் இன்று விண்ணில் ஏவப்பட்டது. இந்த சேட்டலைட் ஹீலியம் பலூன் மூலம் ஒரு லட்சம் அடி உயரத்தில் செலுத்தப்பட்டு சேட்டலைட் விவரங்களை நமக்கு அனுப்ப உள்ளது. காற்றழுத்த வெப்ப மாறுபாடுகள், மின் அடுக்குகளில் வாயுகளின் அளவீடுகள், காற்று மாசுபாடு பற்றிய அறிவியல் விவரங்களை மாணவர்கள் ஆய்விற்காக பெற உள்ளன. ஜிபிஎஸ் கேமரா போன்ற கருவிகளை விண்ணில் சுமந்து சென்று விண்கலம் நமக்கு பூமியை பற்றிய விவரங்களை, படங்களை தர உள்ளது. இஸ்ரோ விஞ்ஞானி இங்கர்சால் தலைமையில் Do Space Open Space Foundation Bangalore விஞ்ஞானிகளின் வழிகாட்டுதலில் ஐம்பது பள்ளி மாணவர்களால் உருவாக்கப்பட்ட விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்திய வரலாற்றில் முக்கிய நிகழ்வாக இது அமைந்துள்ளது. இந்த விழாவிற்கு பள்ளி நிறுவனர் கியான் சந்த் முன்னிலை வகித்தார். விழாவில் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் தலைமை வகித்து சிறப்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் சுதேஷ் இந்த நிகழ்வை பற்றி பார்வையாளர்களுக்கு விளக்கி பேசினார். விழாவில் தமிழ்நாடு அறிவியல் பேரவை உறுப்பினர் பேராசிரியர் வீழிநாதன், சீர்காழி காவல்துறை ஆய்வாளர் சிவக்குமார், சுபம் லிட்டில் ஏஞ்சல் பள்ளி தாளாளர் ஹர்ஷா, சென்னை கோலா சரஸ்வதி பள்ளி துணை முதல்வர் சீமா மதன், ரோட்டரி லயன்ஸ் கிளப், ஜேசிஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பள்ளி முதல்வர் வித்யா வரவேற்று பேசினார். ஓப்பன் ஸ்பேஸ் ஃபவுண்டேஷன் விஞ்ஞானி பரத் நன்றி கூறினார்.
ஒரு மிகப்பெரிய பள்ளி மாணவர்கள் சீர்காழியினுடைய சுபம் வித்யா மந்திர் பள்ளியும் சென்னை கோலா சரஸ்வதி பள்ளி மாணவ மாணவிகள் இணைந்து
திங்கள் சார் பரத்
அதே போன்று இஸ்ரோ விஞ்ஞானி இங்கர்சால் அவர்களும் அதே போல பரத் அவர்களுடைய டீமும் நம்முடைய சுபம் வித்யா மந்திர் பள்ளியினுடைய ஃபவுண்டர் கியான்சந்த் அவர்களும் அதே போல தாளாளர் சுதேஷ் அவர்களும் இணைந்து இந்த கியூப் சேட்டலைட் லான்ச் நிகழ்ச்சியை இன்றைய தினம் ஏறக்குறைய பத்தே கால் மணியிலிருந்து பத்தரை மணிக்குள் இன்றைக்கு லான்ச் செய்து மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய பள்ளி வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்த நிகழ்ச்சியை சாகசம் செய்து நடத்தி இப்பொழுது நம் கண்முன்னே காண்பித்திருக்கிறார்கள்.
இன்று ஒரு அற்புதமான செயற்கைக்கோள் விண்ணில் ஏவும் நிகழ்ச்சியை நாம் கண்டு ரசித்திருக்கிறோம். இது மிகப்பெரிய விஞ்ஞானிகளால் நடத்தப்பட்ட செயல் அல்ல. மாணவர்கள், பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆறாம் வகுப்பிலிருந்து பதினோராம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களால் இணைந்து அந்த மாணவர்கள் தங்களுடைய கைகளால் ஒரு சிறிய ரக செயற்கைக்கோளை நேற்று தயாரிக்க தொடங்கி இன்று விண்ணில் ஏவும் நிகழ்வை நாம் கண்டு ரசித்திருக்கிறோம்.
இந்த செயற்கைக்கோள் நிகழ்வு பள்ளி மாணவர்களால் நடத்தப்படுவது என்பது நம்முடைய நாட்டிலேயே முதல் முறையாக இந்த சீர்காழி சுபம் மந்திர் பள்ளியில்தான் நடந்திருக்கும், நடக்கிறது என்பதில் நாம் பெருமைப்படலாம். அத்தகைய ஒரு நிகழ்வை இந்த சுபம் வித்யா மந்திர் மற்றும் கோல சரஸ்வதி சென்னை பள்ளிக்கூடங்கள் இன்று நிகழ்த்தி காண்பித்திருக்கின்றன. நாம் அனுப்பிய செயற்கைக்கோள் இப்பொழுது விண்ணிலே சென்று கொண்டிருக்கிறது. முப்பது கிலோமீட்டர் உயரம் வரை இந்த செயற்கைக்கோள் சென்று அது செல்லும் வழியிலும் பாதையிலும் பின்னர் இந்த செயற்கைக்கோள் இனி ஒரு மூன்று மணி நேரத்திலே கடம்பூர் என்ற இடத்திலே வந்து இறங்கும் என்று செய்தி நமக்கு இப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு நிகழ்வுகளுக்கும் இடையிலே நாம் பத்து முக்கியமான காரணிகள், பத்து முக்கியமான பாராமீட்டர்ஸ் வந்து இந்த செயற்கைக்கோளிலே ரியல் டைம் அந்த டேட்டா எல்லாம் நாம் வந்து சேகரித்து அந்த சேகரித்த செய்திகளை வைத்துக்கொண்டு மாணவர்கள் பின்னாளில் ஒரு அறிவியல் தேடல்களை செய்வதற்கு இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. இந்த செயற்கைக்கோள் என்பது கிட்டத்தட்ட இரண்டு கிலோகிராம் எடையுள்ள செயற்கைக்கோள் தான். நம்முடைய பேண்ட் பாக்கெட்டிலே வைத்துக்கொண்டு சென்று விடலாம். அந்த செயற்கைக்கோளை என்ன, அதனுடைய வடிவம் என்ன, அதில் என்னென்ன கருவிகள் பொருத்தப்பட வேண்டும், என்னென்ன சென்சார்ஸ் எல்லாம் அதில் பொருத்தப்பட வேண்டும் என்பதையெல்லாம் மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்து காண்பித்த திரு பரத், திரு அட்னான், அதாவது டூ ஸ்பேஸ் என்ற ஒரு நிறுவனமும் ஓப்பன் ஸ்பேஸ் சயின்ஸ் ஃபவுண்டேஷன் என்ற நிறுவனமும் இந்த இரண்டு பள்ளிகளும் சேர்ந்துதான் இந்த நிகழ்வை நடத்தி இருக்கின்றன. இதற்கு நான் ஒரு ஆலோசகராக செயல்பட்டிருக்கிறேன். இந்த மாணவர்களுடைய மிகப்பெரிய இந்த முயற்சி, அதுவும் குறிப்பாக முதன்முறையாக நம்முடைய நாட்டிலே பள்ளி கல்லூரிகளிலே கூட நடத்துவதற்கு தயங்கக்கூடிய இப்படி ஒரு நிகழ்ச்சியை மாணவர்கள் நடத்தி காண்பித்திருக்கிறது என்பது மிகப்பெரிய மகிழ்வை தருகிறது. இந்த நிகழ்வு என்பது ஒரு முதல் கட்டம்தான். நம்முடைய மாணவர்களால் தயாரிக்கப்பட்ட செயற்கைக்கோள் இன்று ஒரு மூணு மணி நேரம்தான் பயணிக்கிறது. ஆனால் இந்த உலகை சுற்றி வரக்கூடிய செயற்கைக்கோள்களை கூட இதே மாணவர் அணியினை மற்றும் டூ ஸ்பேஸ் என்ற நிறுவனமும் சேர்ந்து நம்முடைய சீர்காழி செயற்கைக்கோள் என்ற ஒரு செயற்கைக்கோள் பின்னாளிலே செய்வதற்கான ஒரு முதல் முயற்சியாக நாங்கள் கருதுகிறோம். அத்தகைய முயற்சியை நாம் பார்க்கவிருக்கிறோம். இன்னும் ஒரு இரண்டு மூன்று வருடங்களில் அத்தகைய முயற்சிகளை நாம் செய்ய முடியும். அந்த முயற்சி என்பது ஒரு ராக்கெட்டிலே வைத்துக்கொண்டு அந்த செயற்கைக்கோளை ஏவினால்தான் அந்த செயற்கைக்கோள் என்பது உலகை சுற்றி வரும். இன்று நாம் அனுப்பியிருக்க செயற்கைக்கோள் வந்து ராக்கெட்டுக்கு பதிலாக ஒரு ஹீலியம் நிரப்பப்பட்ட பலூனில் அந்த செயற்கைக்கோள்களை ஒரு பாராசூட் வழியுடன் அதை தொங்கவிட்டு அந்த செயற்கைக்கோள் இப்பொழுது விண்ணிலே பறந்து கொண்டிருக்கிறது. நமக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.